வணக்க மக்களை, இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான ராகி தோசையை ஈஸியாக செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். பெரிய கரண்டிக்கு 2 கரண்டி தோசை மாவு எடுத்திருக்கேன். அதே கரண்டி அளவு ஒரு கரண்டி ராகி மாவும் எடுத்திருக்கேன். இதில் தேவையான அளவு உப்பும் சேர்த்து 2 கரண்டிக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலக்கி தோசை மாவை ரெடி பண்ணிட்டேன். இதில் கொஞ்சோல இஞ்சியையும் சின்ன வெங்காயத்தையும் கட் பண்ணி போட்டுட்டு கூடவே ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கணும் மாவு, அப்போ தான் தோசை சுடுறதுக்கு அருமையாக இருக்கும். தோசைக்கல்ல தண்ணி விட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மாவை ஊற்றி மேலே கொஞ்சோல எண்ணெய் ஊற்றி ஒரு பக்கம் வெந்தோடனே மாற்றி போட்டு மறுபக்கம் வெந்தோடனே ராகி தோசை எடுத்துடலாம். இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா குழந்தைங்களே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வெங்காயம், இஞ்சி, ஜீரகம் சேர்த்துருக்கனால இன்னும் சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.